செல்லக்குட்டி எந்திரிச்சாச்சா? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஓ பாருங்க எப்படி நிக்கிறான் பாருங்க. உள்ள தானே பாக்குற வீடியோ எடுக்கிறேங்க, நீ வெளியவே போயிட்டு இருக்கிற நீ. சாப்பியாச்சு. அங்க பாருங்க, அங்க மூஞ்சி பாருங்க எப்படின்ட்டு. என்னடா பண்ற? பாத்து பாருங்க, மட்டும் அப்படியே படுத்துக்குவா நாட்டக்குது. இங்க பாரு.
என்னம்மா?
போராட்டம் போராட்டம், கதவை திறக்கும் வரை போராட்டம்.
கதவை திறக்கும் வரை போராடுவோம் போராடுவோம், கதவை திறக்கும் வரை போராடுவோம். என்னம்மா போய் படுத்துட்டியாம்மா இப்படி?
பாரு எப்படி படுத்துட்டான்னு.
ஆமா.
குட்டி வெயிலி.
இதோட நீங்க வெளியே உட்காந்துருந்தீங்கன்னா இவன் உள்ள சாத்திருந்தாங்கன்னா கதவை தட்டுவான் பாருங்க.
எப்படி இவர் மாதிரி விஷ்ணு மாதிரி படுத்துட்ட, ரங்கநாதர் மாதிரி படுத்துட்டேன் சாமி.
ரங்கநாதர் பள்ளி கொண்டுட்டார். ஆமா,
சைக்கிள் வாங்கினது அங்க ஓடு, ஒரே நாள் ஆட்டந்தேன்.
அதை அவன் உட்கார்ந்து இது பண்றதை விட மாமா அவன் ஹேண்டில் பார் பிடிச்சி இப்படி தள்ளிட்டே போயிட்டு இருக்கான்.
அதுதான் அவனுக்கு எத்த மாட்டேங்குது காலு.
உட்கார்ந்து நான் ஓட்டினாலுமே தள்ளிட்டு போனாலுமே இறங்கி திருப்பி அவன் ஹேண்டில் பார் பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டு இருக்கான்.
ஆ ஆ சரி எந்திரி, கதவை திறக்கிறேன். ம் பாருங்க எப்படி எந்திரிப்பான் பாருங்க. இந்த
பாடி
அப்பாடின்னு அப்பாடி
சொல்ற எல்லாத்தையும் திருப்பி சொல்றான்.
அப்பாடி வெளியே வந்தாச்சு. அந்த கதவும் இல்லைன்னா இன்னும் வசதியா இருக்கும் உனக்கு. ஓடி ஓடி எங்காச்சும் உளுந்துட்டு இதே மாதிரி படுத்துட்டு கடா. இறங்கிக்குவியா? ஆமா. ஆ பாருங்க மறுபடியும் அங்க ஓடுறது, ஓடுறத பாரு.
இந்த காலம் திறந்திருந்து பார்த்தா அங்க ஓடுவான் வெளியே.
நீ அங்க ஓடுவான் பாரு நீ. பிரகாஷ் வந்து இருக்கிறான். பிரகாஷ் பார்த்துட்டே இருக்கிறது பாருங்க எப்படின்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, அதனால அடையாளம் தெரியல. உட்கார்ந்தாச்சு இங்கேயே. என்ன சாமி பண்ணிட்டு இருக்கிறீங்க செல்லக்குட்டி? கதவு திறக்கணுமாப்பா? சரி பாய் சொல்லி எல்லாத்துக்கும் பாய். அது மட்டும் சொல்லிடுவேன். எப்படி உட்காந்து நம்ம கால் நீட்டிட்டு.